தேவனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் மறந்து விடாதிருங்கள். இந்த காலை வேளையிலே தேவன் உங்களுக்கு சொன்ன காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது தேவன் உங்களுக்கு நீங்கள் சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். ஒருவேளை அந்த பானையிலே ஊற்றப்படுகிற தண்ணீர் பாருங்கள், தண்ணீரை ஊற்றினால் என்ன ஆகும்? இந்த தண்ணீரை கொண்டு போய் கொடுத்தால் அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? ஏனால் ஊற்றப்பட்ட தண்ணீரை குறித்து அந்த வேலைக்காரருக்கும் சொல்லப்பட்ட நபருக்கும் மட்டும் சொன்னா தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர்கள் கொடுக்கும் போதோ அது ஜீவ ரசமாக, ஒரு நல்ல ரசமாக, திராட்சை சுவையுள்ள ரசமாக இருக்கும்போது, அதே போல நீங்களும் நானும் தேவ காரியத்தை நாம் சொல்வதை நாம் செய்யும் பொழுது திறமையான இந்த நம்மளுடைய உடம்பிலே தேவ வார்த்தையை நாம் எடுத்து அவற்றை மற்றவர்களுக்கு சொல்லும் போது அந்த வார்த்தையானது அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறதாக, சுகத்தை கொடுக்கிறதாக, அவர்களுக்கு அன்று நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கத்தக்கதான வார்த்தையாக நாம் அவற்றை சொல்லும் பொழுது தேவன் நிச்சயமாகவே அங்கு மகிமைப்படுவாராக பார்க்கிறோம். பாருங்கள், இது மட்டும் அல்லங்க, அவர் உங்களுக்கு எந்த சூழ்நிலையில் சொன்னாலும் சரி. பாருங்கள், இன்னொரு காரியத்தை நாம் பார்த்துக் கொள்வோம். பாருங்கள், இங்கே தேவனை சொல்லக்கூடிய காரியத்தை பார்த்தீர்கள் என்றால் சீமோன், அதாவது பேதுருவோடு பாருங்கள், தேவன் இங்கே சொல்லப்படுது லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே பார்த்தீர்கள்னா தேவ வார்த்தையை கேட்க திரளான ஜனங்கள் கூடிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போது தேவன் அந்த படகின் மீது ஏறி அமர்ந்து அவர் அங்கே போதகம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த படகு சீமோனோடதாக இருக்குது என்று பார்க்கிறோம். ஆனால் இங்கே ஒரு காரியம் என்னவென்றால், சீமோன் பேதுரு பாருங்கள், அவர் என்ன செய்கிறார்? ரா முழுவதும் போராடி பார்த்து விட்டார். ஒரு மீன் பிடியை தொழில் செய்கிறவர் கடலுக்குள்ளே மீனை எப்படி பிடிக்க வேண்டும் என்று தெரிந்த அந்த நபர் இரவு முழுவதும் போராடி ஒரு காரியமும் அவருக்கு, ஒரு மீன் கூட அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் தேவன் இங்கே சொல்கிறதான காரியத்தை பாருங்கள். பாருங்கள், 5ஆம் அதிகாரம் லூக்கா 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அவர் சீமோனை நோக்கி சொல்கிறார், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். பாருங்கள், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலையை போடுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு சீமோன் சொல்கிறார், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்றான். பாருங்கள், சொன்னதை செய்தார். அங்கே நான் போராடி பார்த்து விட்டேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி போடுகிறேன் என்று. பாருங்கள், உங்களுக்கும் எனக்கும் ஆயிரம் போராட்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், வியாதிகள், வியாகுலங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட தேவன் வார்த்தையின்படி சொன்னதை செய் என்று சொல்லும் போது தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் வலையை போட்டீர்கள் என்றால் உங்களுக்கு திரளான மீன்கள் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் சபை வைத்துக் கொண்டு அந்த சபையிலே நடத்துகிறதான ஒரு மேய்ப்பராக இருக்கலாம்.
உங்கள் சபையிலே வரக்கூடியதான ஆடுகள் குறைந்து இருக்கலாம். இனி என்ன செய்வது என்று கூட நீங்கள் திகைத்து நிற்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்கள் வலையை போடுங்கள். பாருங்கள், ராம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய காலங்கள் முழுவதும் நீங்கள் போராடி கொண்டிருந்தாலும் சரி, உங்கள் காலங்கள் முழுவதும் நீங்கள் போராடி போராடி ஆட்களை சேர்க்க வேண்டும் நினைத்தாலும் சரி, ஆனால் இன்று தேவனுடைய வார்த்தையின்படியாக உங்கள் வார்த்தையை போடுங்கள், தேவனுடைய வார்த்தையை போடுங்கள். இந்த வேதாகமத்திலிருந்து உள்ள வசனங்களை மக்களுக்கு நேராக நீங்கள் சொல்லும் பொழுது அவர்களுடைய இருதயங்கள் மாற்றப்பட்டு வலையை கிழியத்தக்கதாக, உங்களுடைய தேவாலயம் நிரம்பத்தக்கதான தேவனுடைய ஆட்கள் பாருங்கள், தேவனை தேடுகிற உண்மை உள்ள ஆட்கள் உங்கள் ஆலயத்தில் நிரம்பி வழிவார்கள். வலைகள் கிழியத்தக்கதாக அவர்கள் இறந்து படகுகள் நிறைய அவர்கள் மீன்களை எடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே போலத்தான் நான் சொல்கிறேன், தேவனுடைய வசனத்தை நீங்கள் விதைக்கும் பொழுது, தேவனுடைய வசனத்தை நீங்கள் வலைகளாக விரிக்கும் பொழுது உங்களுக்கு திரளான மீன்கள் வரும். ஒன்றல்ல ரெண்டல்ல, நீங்கள் பல கணக்கான பாருங்கள், பல்வேறு சபையின் கிளைகள் திறந்து நீங்கள் தேவனுடைய நாமத்தை ஏற்படுத்தக்கூடிய நபராக நீங்கள் மாறுவீர்கள். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது, அவர் சொன்னதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய திரளான ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் சபைகளிலும் உங்களுடைய இடங்களிலும் நிரம்பப்படுவதாக இருக்கிறோம். பாருங்கள், இவையெல்லாம் கூட தேவன் சொல்கிறதான காரியம், தேவ மனுஷர்கள் சொல்கிறதான காரியம் என்று பார்க்கிறோம். இன்னொரு காரியத்தை பார்க்கும் பொழுது அவை நிச்சயமாக புரிந்து கொள்ள மிக மிக இலகுவாக இருக்கும். பாருங்கள், ஒன்றுமே இல்லை, நம்முடைய வாழ்வின் கடைசி கட்டத்திலே நாம் இருக்கிறோம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். கடைசி கட்டத்தில் நாம நம்முடைய ஜீவனுக்கான காரியங்கள் கடைசி கட்டங்கள், இதுக்கு மேல் என்னால் முடியாது, இவ்வளவோ போராடி பார்த்து விட்டேன், இவ்வளவோ நான் இருந்த அந்த காலங்களை கடந்து பார்த்து விட்டேன், எவ்வளவோ பிரயாசப்பட்டு விட்டேன், எவ்வளவோ நான் அவற்றுக்கென்ற நேரத்தை காலத்தை பொருளையும் எல்லாவற்றையும் செலவழித்து விட்டேன், இனி எனக்கு ஒன்றுமே இல்லை. பாருங்கள், இனி என்ன செய்வேன், என்னுடைய ஜீவன் போகத்தக்கதான கடைசி இந்த தருணத்திலே நான் இருக்கிறேன் என்று நினைத்திருந்தாலும் கூட அங்கேயும் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்று அங்கே நிச்சயமாக வரும். பாருங்கள், அப்படியாகத்தான் இங்கே பார்க்கிறோம். எலியா பாருங்கள், இந்த வருஷத்திலே தான் சொல்லும் வரைக்கும் மழை பெய்யாதிருக்கும் என்று சொல்லிவிட்டார் என்று பார்க்கிறோம். எலியாவை போஷிக்க அவர் அங்கே ஒரு ஆற்று கரையிலே அங்கே அனுப்புகிறார். அங்கே போய் ஒளிந்து கொண்டிருக்கிறார் எலியா. அங்கே காகத்தின் மூலமாக போஷித்த ஆண்டவர் திரும்பவும் அவரை அங்கே சாரிபாத் என்ற ஒரு ஊருக்கு அனுப்பி அங்கே ஒரு உதவியின் ஸ்திரீயின் மூலமாக அவனை போஷிக்க ஏற்பாடு செய்கிறார். ஆனால் அந்த ஸ்திரீ நிலைமையை சற்று பாருங்கள்.
எலியா தேவனுடைய மனுஷன், அவனுக்கென்று காகங்கள், தேவன் உருவாக்கின காகங்கள் மூலமாக அப்பமும் தண்ணீரும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுக்கிறது. நதியிலே இருக்கிற தண்ணீரை குடித்து கொண்டவர் இருக்கிறார். ஆனால் இந்த விதவை நிலையை பாருங்கள். இந்த விதவை தன்னுடைய பாருங்க ஜீவனுக்கு உண்டான எல்லாம் அவருக்கு என்று அந்த பஞ்சத்தினாலே எல்லாம் முடிந்து விட்டது. கடைசியாக தன்னுக்காகவும் தன் மகனுக்காகவும் இருக்கிற கொஞ்சம் மாவிலே கொஞ்சம் எண்ணெயிலே கூட அவள் ஒரு அப்பத்தை சுடுவதற்கு, ஒரு உணவை தயார் பண்ணுவதற்காக சில பல குச்சிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு வரும்படியாக, விறகுகளை பொறுக்கும்படியாக அவள் போய் கொண்டிருக்கிறாள். பாருங்கள், என்ன ஒரு வாழ்க்கையினுடைய கடைசி கட்டம். இன்று நீங்கள் கூட வாழ்க்கையின் கடைசி கட்டம், நோயுடைய கடைசி கட்டம், வியாதியினுடைய கடைசி கட்டம், போராட்டத்தின் கடைசி கட்டம், நஷ்டத்தின் கடைசி கட்டம், இதுவே மேல் என்னால் முடியாது, இதற்கு மேல் என்னால் ஒன்றும் முடியாது என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால், என்னுடைய ஜீவன் போவதான அந்த கடைசி தருணம், என்னுடைய தொழில் முடங்கி போவதான அந்த கடைசி தருணம், என்னுடைய வியாபாரம் நசிந்து போவதான கடைசி தருணம், இந்த குடும்ப வாழ்க்கை என்னை விட்டு போகக்கூடியதான கடைசி தருணம் என்று சொல்லக்கூடியதான காரியத்தை நீங்கள் இருப்பீர்கள் என்றால், அந்த கடைசி நொடி, கடைசி தருணம், இதற்கு மேல் என்னால் முடியாது, இதற்கு மேல் தப்பித்துக் கொள்வதான வழி இல்லை, என் ஜீவன் இதற்கு மேல் எழும்பக்கூடியதான வழி இல்லை, எனக்கு உயிர் திரும்ப வருமா, நான் செழிப்ப செய்யுமா, திரும்பி எனக்கான காரியங்கள் கிடைக்குமா என்றதான் அந்த காரியத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி தருணத்திலே நீங்கள் இருந்தாலும் சரி, ஒரு விசை தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தையை கேளுங்கள். முதலாவது தேவனுக்கென்று உங்களை ஒப்புக் கொடுங்கள். முதலாவது உங்கள் தேவனுக்கென்று ஒப்பு கொடுங்கள். அவரை நீங்கள் உள்ளத்திலே, நீங்கள் உங்கள் இருதயத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் முழுவதுமாக, நீங்கள் முழுவதுமாக அவரிடம் சரணடையுங்கள். உங்களை ஒப்புக் கொடுங்கள். கதறி அழுங்கள். தேவனுடைய சமூகத்திலே உங்களை ஊற்றி விடுங்கள். பாருங்கள், ஏதோ பேச்சுக்காக சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள், ஏதோ வார்த்தைக்காக சொல்கிறேன் நினைக்காதீர்கள். உண்மையாக சொல்கிறேன், உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி கட்டணமாக இருக்கலாம். நீங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கலாம். இதுவோ அதுவோ எது செய்வது என்று தெரியாமல் இருக்கலாம். இனி அவ்வளவுதான் என்று நினைவில் கூட வரலாம். ஆனால் ஒரு விஷயம் மாற்றம் நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் சொன்னதை செய்யுங்கள். அவர் சொன்னதை செய்வது என்று நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது முற்றிலுமாக எந்த விதமான குழப்பத்திற்கோ எந்த விதமான வியாக்கியானத்துக்கோ கேள்விக்கோ இடம் தராமல் முழுவதுமாக ஒப்பு கொடுங்கள். அப்படியாகத்தான் இங்கே அந்த தேவ மாதா சொன்ன காரியத்தை பாருங்கள். தேவ குமாரனாகிய அவருடைய தாய் சொன்ன காரியத்தை வேலைக்காரர்கள் எந்த விதமான சந்தேகம் ஏற்படாமல் அவர்கள் கொண்டு போய் கொடுத்ததோ, அதே போல பேதுரு தேவனுடைய வார்த்தைக்கு தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து அவர் வலையை போட்ட போது பெற்ற அற்புதத்தை பார்க்கலாம். இங்கே இந்த விதவையானவள் பாருங்க, எலியா என்ற தெய்வ மனுஷனுடைய வார்த்தையை முற்றும் நம்பி தனக்கும் தன் பிள்ளைக்கும் சாப்பிட்டு செத்து போகிறதுக்கு வைக்க ஏற்பாடு பண்ணுகிற அந்த சிறிய உணவில் கூட முதலாவது அவன் சொன்ன வார்த்தை நிமித்தமாக ஒரு சிறு அடையை கொண்டு வந்து கொடுக்கிறார். பாருங்கள், தன்னிடத்தில் இருக்கக்கூடிய தன் ஜீவன் போகிறதுக்கான காரியமாக இருந்தாலும் சரி, முதலாவது தேவனிடத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். பாருங்கள், உங்கள் ஜீவன் பெருகும். உலகத்தின் முடிவு பரியந்தமும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அப்போது நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் அவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் என்ன உங்களுக்கு சொல்கிறாரோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். சந்தேகப்படாமல், குழப்பப்படாமல், எந்த விதமான கேள்வி கணக்கு, எந்த விதமான ஆர்கியூமெண்ட்டும் பண்ணாமல், பாருங்கள், இது அப்படியானால் அது எப்படி ஆகுமோ, இது எப்படியோ, இது வாய்க்குமோ, இது வாய்க்காதோ, இதை நம்பி செய்யலாமா, இதை நம்பி செஞ்சா என்ன ஆகும், இப்படியெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. அல்லல் படாதீங்க. பல வகை குழப்பத்துக்கு நீங்க ஆளாகாதீங்க. ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள், சொன்னதை செய் என்று சொன்னவர் அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யும் போதும் நீங்கள் முற்படும் பொழுது, உங்களை ஒப்பு கொடுக்கும் போது ஒரு நாள் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஒரு நாள் நீங்கள் கெட்டு போக மாட்டீர்களாங்க. நீங்க மனுஷனுடைய வார்த்தையை அல்ல, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கிறீங்க. தேவ மனுஷனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கிறீங்க. மெய்யாகவே அவர் தேவன் என்று அந்த மூன்று உலகமும் பாருங்க, வானமும் பூதலத்தும் யாவும் முழங்காலும் முடங்கும்படியான நாமத்தை உடையவர் அவர் சொல்லும் போது நிச்சயமாக அவர் சொன்ன காரியத்தை நீங்கள் உங்கள் ஒப்பு கொடுக்கும் போது நீங்கள் குழப்பமே வேண்டாங்க. முழுவதுமாக அவரிடத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக தான் இருக்குங்க. அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டாமா? இன்றே நீங்கள் ஒப்பு கொடுங்க. நாம் ஒரு சிறு ஜெபத்தின் மூலமாக அவற்றை நாம் ஒப்பு கொடுப்போமா? நாம் நம்முடைய இருதயத்தை முழங்கால் மட்டுமல்லங்க, நம்ம இருதயத்தையும் கூட ஆண்டவருக்கு நேராக முடக்குவோமா? எங்களுடைய இருதயங்களை அறிந்திருக்கிற கர்த்தாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே எங்களை ஊற்றி விடுகிறோம் அப்பா. எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம் தெய்வமே. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களோடு பேசினதை சொன்னதை செய் என்ற வார்த்தையின் மூலமாக ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலமாக அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்ட காரியத்தின்படி எங்களோடு நீர் பேசின காரியத்துக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களை முழுவதுமாக உங்களிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களிடத்திலிருந்து என்ன சொல்கிறீரோ அவற்றை நாங்கள் செய்வதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய போராட்டங்கள் பலவாக இருக்கலாம். எங்களுடைய நாட்கள் ஆண்டவரை இறுதி கட்டத்தை எட்டி இருக்கலாம். எங்களுடைய வாழ்வின் கடைசி தருணத்தை நாங்கள் இருக்கலாம். இனி என்ன செய்ய போகிறோமோ என்று அங்கலாய்ப்பு இருந்தாலும் கூட நீர் எங்களை நோக்கி செய்ய சொன்ன காரியத்தை நாங்கள் செய்ய எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. மனுஷ சத்தத்தை அல்ல, எங்களுடைய உம்மோட சத்தத்தை நாங்கள் கேட்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. எங்களை முழுவதுமாக உம்ம கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உண்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி பார்த்து எல்லாம் பிழைத்து கொண்டார்கள்னு சொல்கிறபடி உண்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. எங்களுக்காக உயர்த்தப்பட்ட உண்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்களோடு கூட இரும். எங்களோட நீர் சொன்ன காரியத்தை நாங்கள் செய்ய எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. எல்லா துதி கனமையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்மாவே என் கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே என் கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தேவ நாமத்தை மகிமைக்கென்று நீங்களும் நானும் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய எல்லா காரியங்களும் தேவ நாமத்தில் மகிமைப்படுவதாக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.